சமூக வள வலைதள பக்கங்களான பேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராம்களை காவல்துறையினர் ஆய்வு செய்து வருவதாக கருதப்பட்டிருக்கிறது சமூக வலைதளங்களை பாதுகாப்பான முறையில் உங்களின் வளர்ச்சி முயற்சிக்காக முயற்சிக்காக மட்டுமே கையாளங்கள் பிள்ளைகளை என்று கேட்டுக்கொள்கிறேன் அவங்களுடைய உயர்வுக்காக இப்பொழுது ஆராய்ச்சிகள் வேகமாக நாளுக்கு அதை தெரிந்து கொள்ள அதை படிக்க படித்தால் அவர்களுக்கு எல்லா வகையிலும் பயன்படும் பிள்ளைகள் அதை விட்டுவிட்டு வேறு எதிகளோ பலன்களை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் பெற்றோர்களும் அதை சரி சரி செய்ய வேண்டும் கண்காணிக்க வேண்டும் என்று அந்த பிள்ளைகளுக்கு கைபேசி வாங்கிக் கொடுக்காமல் அந்த கைபேசி எப்படி சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி கொடுத்திருக்கிற ஒரு வளப்பிரசாதம் அதை கல்விக்காக ஆராய்ச்சிக்காக எப்படி பயன்படுத்துவது என்று பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் படித்த படித்த பெற்றோர்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும் படிக்காதவர்கள் பள்ளி கொடுத்திருக்கிற ஆசிரியர்கள் அந்த பொறுப்பை ஏற்று இதெல்லாம் பார்க்கக்கூடாது எதுவாக பார்க்கணும் என்று சொல்லிக் கொடுக்க வேண்டும் ஆனாலே செல்பேசி அவசியமான ஒன்று தான் Allah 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 Allah